டேய், உனக்கு என்ன வேலை? உனக்கு என்ன வேலை?
யார் சார் நீங்க?
இந்த ஊர்ல உனக்கு நான் kattumannarkoil இருந்து ஊர் பேரை கெடுத்துட்டு இருக்கா நீ?
ஏன் சார் காட்டு மணி ஏன் ஊரு சார்?
ஊர் பேரை உள்ள வாடா.
சார் என்ன சார் பிடிக்கிறீங்க?
யாரும் ஊருக்குள்ள உனக்கு வேலை இருக்கா?
சார் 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 சொல்ல கேளுங்க
இரு தம்பி,
சண்டை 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 வேணாங்க.
சார்.
இரு தம்பி. இந்த ஆள் என்ன பண்ணிட்டு தெரியுமா தம்பி?
நீங்க எதுக்காக கூட்டு அசிங்கப்படுத்த கூட்டு வந்தீங்களா?
இல்ல இல்ல
இந்த ஆள் என்ன பண்ணிட்டு தெரியுமா? ஊர்ல பொம்பளை பிள்ளைங்க இருக்கா இல்லையா? இப்பெல்லாம் நெட் ஆன் பண்ண,
அண்ணா பசங்க போயிட்டு
ஊருக்கு இருந்தா பொம்பளை பிள்ளைக்கு தான் அசிங்கம்.
நெட் ஆன் பண்ண.
கிடையாது சார்.
ஆயாப்பா, நீ பண்ற என்னப்பா பண்ற? என்ன பண்ணிட்டு இருக்க?
என் வீடு என்ன சார் செய்யுது?
இன்னொருத்தர் மடியில படுக்கிறது உங்க வீடியோ அது சொந்த விஷயம்.
அது என் சொந்த சொந்த இஷ்டம் சார்.
அது உன் வீட்டுல பொம்பளை பிள்ளை இல்ல,
பசங்களுக்கு
ஆமா இருக்காங்க
அவங்க எல்லாம் என்ன மாதிரி வீடியோ போட்டுட்டு இருக்காங்க? துணி துவைக்கிறத எடுத்து போடுறதும் கமெண்ட் பண்ணிக்கிட்டு உடம்ப காட்டுறதும் வீடியோ எடுத்துட்டு அவங்க கூட நீ போறியே, நம்ம ஊர் பேர் அசிங்கம் இல்லையா? அந்த ஊர் பேர் அசிங்கப்படுத்துறியா இல்லையா?
வாடா இங்க வாடா.
சார். நீங்க பேசுறீங்க, ஆனா ஏன் தான் கேட்க மாட்டேங்கிறீங்க சார். நீங்க சொல்ல மாட்டீங்களா
நீ பண்றது தப்புன்னு உனக்கு தெரியலையா?
ஏன் சார் கோவப்படுறீங்க? நான் சொல்ல கேளுங்க சார். சார்
நல்ல விஷயம் எவ்வளவு இருக்கு, நீ எழுத்து பேசுற, எழுத்து பேசுற.
சார் நான் சொல்ல கேளுங்க
தம்பி இரு தம்பி, இவன் ஏன் தம்பி கடவுள் விட்டா? ஏன் தம்பி இவனை ஏன் உள்ள விட்டா?
நீங்க வந்து உள்ள சண்டை போட்டு நிக்கிறீங்க.
இவன் பண்றது தெரியுமா தெரியாதா உனக்கு?
சார்.
போய் வெளில போய் சண்டை போடுங்க.
கடை நாலு பேர் வந்தா சார் செய்வாங்க.
இவன்
சண்டை போய் வெளில போட்டுங்க.
நான் எப்படி தப்பு பண்ணேன், எது தப்பு
உட்கார்.
கடை உள்ள வந்து என்ன
பண்ணேன்?
ஏய், வெளில அசிங்கப்படுத்த கூடாதுன்னா உள்ள விட்டு அடிக்க வரான்.
பண்ற?
வெளில போனா இன்னும் அசிங்கம் உனக்கு.
வீடு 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 வீடு
இழுத்து போட்டு வெளில வந்தான்.
அனாவசியம் நடந்துக்கிறீங்க நீங்க.
நீ பண்றது நாகரிகமாடா இது? பொம்பளை மடியில படுக்கலாமா? இன்னொருத்த மடியில படுக்கிறா.
சார் நீங்க வந்து அசிங்கப்படுத்த விட்டுக்கிறீங்க சார்.
எவ்வளவு நல்ல விஷயம் தம்பி. ஏன்பா அவனை ஊர்ல
இவர் யார் சார்? இவரு என்ன வாடா பண்ணாங்க.
கடையை விட்டு சண்டை போடக்கூடாது.
நான் எவ்வளவு
ஏய், கடை உள்ள சண்டை போடக்கூடாது.
தம்பி, அவனை கடையை விட்டு வெளில அனுப்புறான்.
கடையை விட்டு வெளியே போய் சண்டை போடுங்க.
அவனை அனுப்பு, அவனை வெளில அனுப்பு, அவனை வெளில அனுப்பு, உள்ள வைக்காத, வெளில அனுப்பு.
போங்க.
ஏய், அடிச்சு போட்டு. ஏய், வெளியே போடா.
சார்
ஏய், வெளியே போடா, போடா,
கடையை விட்டு வெளில
பாருங்க
போயிடுறா, போய் வெளில போடா, வெளில போடா, போடா.
கடை உள்ள சண்டை போடக்கூடாது யாரும். நீங்க ஏன் இப்படி ஆபாசமா பேசுறீங்க? நீ இப்படி பேசலாமா?
கேஸ் போலீஸ் கேஸ் ஆயிட போறேன்.
ஏய், ஆவலாம்டா, அவ்வளவு பெரிய ஆள் இருக்கிறதுக்கு ஆவலாம்டா.
என்னோட தொழில் பாரு சார்.
சும்மா நீ ஆள் இருக்கிறது ஆவலாம்டா. வெளியே போ, போடா.
விடு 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 விடு.
சார் என் தொழில் இது, எனக்கு கிடைக்காங்க பாருங்க சார்.
எல்லா தொழிலும், எல்லா தொழிலும், எல்லா தொழிலும்
தயவு செய்து கேளுங்க சார். நீங்க பேசுறீங்களா?
தலைவர் போன் ஏறா, அண்ணனுக்கு போன்
பொம்பளை பிள்ளை வீடு எடுத்துதான் தொழிலா?
நான் பேசுறது சொல்றேன் சார்.
ஏறா, போன் அடி அண்ணனுக்கு.
சார் சார் இங்க பாருங்க சார், அவர் பேசுறாரு
போலீஸ்
இவர் பேச நியாயம் தெரியும். நீங்களே கேளுங்க.
சார்.
அவர் வந்து அவர் தரப்பு கேக்குறாருங்க. அவர் என்ன கேக்குறாரு?
ஆமா
ஏன் ஆபாசமா வீடியோ போடுறீங்க?
சார், சட்டம் எப்படி அனுப்பிடுவா
இருங்க இருங்க இருங்க.
அலா,
சார்? ஒரு கோபம் இங்க
இறக்கி
அவர் என்ன கேக்குறாரு?
ஆமா
ஏன் ஆபாசமா வீடியோ போடுறீங்க?
வீடியோ போடுறீங்க.
ஏன் வந்து சின்ன பசங்க எல்லாம் வந்து கெட்டு போறாங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாப்புல. அவர் கேட்கறதுலயே ஒரு நியாயம் இருக்கு. எதுக்காக நீங்க அது மாதிரி வீடியோ போடுறீங்க சார்?
சார், இது சொல்லி
நீங்க பாட்டு பாடுனீங்க, அந்த உங்க திறமையை தான் சார் நான் வெளில கொண்டு வந்தேன்.
உங்களுக்குன்னு ஒரு
ஆமா
உங்க திறமையை தான் சார் வெளில
மரியாதை இருக்கு இந்த ஊர்ல.
ஆமா சார், கொண்டு வரீங்க சார்.
கொண்டு வந்தேன். நீங்க வந்து அடல்ட்டான போய் ஆபாசமா போய் தப்பான பெண்கள் கூட தான் போய் வீடியோ போடுறீங்க. என்ன சார் நியாயம் சொல்லுங்க?
சார் நீங்க என்ன சொல்றீங்க?
அது அவர் கேட்கிறாரு.
அவரு வந்து என்ன வாடா போட சொல்றாரு. ஆனா நான் சொல்ற பார்த்து கேக்குறீங்களா?
என்ன நீ சொல்லியா? நீ சொல்லியா? நீ சொல்லியா? நீ இன்னொருத்த மடியில போய் படுத்துக்கிற, அது ஒரு முறையாது.
சரிங்க சார். சார் மக்கள் எல்லாம் தபசு எங்க இருக்குதோ
மக்கள் இன்னொருத்த மடி, இன்னொருத்த முண்டாட்டி மடியில படுத்துதான் முறையா? அவங்க என்ன மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க? என்னையா பண்றாங்க?
நான் சொல்ல சில கேட்க முடியுமா சார்? சார் ஏன் பரிதாபப்படுவீங்க சார்?
வா,
சார் ஒரு காலத்துல இந்த ரோடே கெதி நான் மாட்டி என் வேலை முடிச்சு வச்சு போயிட்டு தான் இருப்பேன்.
நல்லதான் இருந்த, அதையே சொல்றேன், நல்லதான் இருந்த.
ஆமா உண்மைதான் சார்.
நீ பாட்டு பாட்டு பண்ண நல்லதா இருந்த.
சார் சார், நீங்க இந்த ஆபாசப்படுறீங்களே, இன்னைக்கு கடன் கேட்டாக்கா ரெண்டு கடை கேட்டா கூட மறுநாளுக்கு தரேன்னு சொல்லிட்டு பேச மாட்டேன். இந்த சுச்சுவேஷன்ல அந்த பணம் எனக்கு பணம் கிடைக்குது சார். என் வருமானம் எனக்கு, என் கஷ்டம் நீங்குது. அதுக்காக இந்த தொழில் செய்வீங்களா? அதுக்கு ஒரு சொல்றேன் சார். ஜெயிலுக்கு போன ஒருத்தன் குற்றவாளி இல்லை சார், சரிங்களா? அது எனக்கு கோயில் சார், அது கோயில் எனக்கு. அங்கே போய் என்னுடைய பழுப்பு எடுத்து என் வயிறு கழுவுமே இல்லையா, என் குடும்பம் படிக்கணுமா எனக்கு இல்லையா? ஆனால் எனக்கு பொம்பளை பிள்ளை இருக்குது, மனைவி. ஆனால் நீங்கள் சொல்கிற பசங்க என் மனைவி எனக்கு செருப்பா அடித்தேன், அடிக்க ஓடி வந்துட்டான். இந்த வேலை வச்சுக்காத, நீங்கள் சொல்றதை செய்யற. ஆனால் அதை பார்த்தேன்னா என் திறமை வளராது, வளராது. இதுலேயே நீங்கள் வந்து ஒத்து வச்சீங்கன்னா நான் எனக்கு வேறு வழி தெரியாம தான் அங்கே போக தவிர, சரி எனக்கு ஏதாவது பிசினஸ் பணம் தெரியா நீ முடியுமா? முடியாது. ஆமாம் சார், நீங்கள் ஏற்றுங்க.
நல்ல முறை சொன்னார்ல, உன்னை நல்ல வழி கொண்டு போறதான் சொன்னாரு.
ஆமாம் சார்.
நீ ஏன் தகாத முறைக்கு போற?
சார் எது சார் தகாத முறை?
அந்த தகாத முறையிலேயே படுக்கிற இன்னொருத்தன் பொண்டாட்டி முறையில போய் தப்புயா?
எது
அவங்க நல்ல முறையில போறவங்கள போய் நீ வந்து டெவலப் பண்ணணும்னு நினைக்கிற. நீ நல்ல வழிக்கு கொண்டு போனோம். ஆல்ரெடி நல்ல பேர் இல்லாதவங்கள போய் நீ போன உன் பேர் கெட்டுதான் போகும்.
நீங்க எடுக்கிறதா சார் தப்பு சார்? ஜிபி முத்தாங்க இருக்காங்க, அவங்க கூட கஷ்டப்பட்டு இதை போல அசிங்கப்படுறா சார் வெளியே வந்துட்டாங்க. என்ன கூட கூப்பிட்டுருக்காங்க சார். ஏன் kathu karuppu kalai sathana அக்கா, தங்கச்சி, நிசா, ஜெயமு எல்லாமே என்ன வந்து கூப்பிடுறாங்கன்னா என் தொழில் சார் சார் கூப்பிடுறாங்க. அதனால நீங்க அசிங்கம் வச்சீங்கன்னா என் குழப்பம் என்ன சார் ஆகுது?
உங்ககிட்ட உள்ளது உங்களோட இது வந்து பாட்டு பாடுறதுதான் உங்களோட தனிப்பட்ட அடையாளமே.
ஆமா சார்.
நீங்க பாட்டு பாடி ஒரு வீடியோட நான் பார்க்கலையே, அது என்ன காரணம்?
சார் இதை செஞ்ச அப்புறம் டான்ஸ் பார்ப்பாங்க
அப்ப வந்து உங்க நீங்க
அப்ப ஆபாசத்தை மட்டும் தான் எதிர்பார்க்கறாங்களா மக்கள்? ஆபாசத்தை தான் எதிர்பார்ப்பாங்களா?
அப்படி பணம் கொடுத்தா நான்
அப்ப நீங்க வந்து போடுறதுனாலதான் அதை மட்டும் எதிர்பார்க்கறாங்க.
சத்தியமாகவே எதிர்பார்க்குறாங்க சார்.
நீங்க நல்ல விஷயங்கள் தொடர்ந்து பதிவு பண்ணிட்டே இருங்க, அதை பார்ப்பாங்க. நீ ஆபாசத்தை மட்டுமே பதிவு பண்றதுனாலதான் அதை எதிர்பார்க்கறாங்க.
அது எவனும் பார்க்க சார். இந்த கலியுகம் ஒரு பாயிண்ட் தப்பான முடிவு தான் பார்க்குறாங்க தவிர நல்லதை பார்க்க முடியாது சார்.
நம்ம தான் மாத்துறோம். அப்ப நம்ம தான்ப்பா பார்வையை தினமும் வர வைக்கிறோம். எடுத்த உடனே அதை தான் பார்க்க வைக்கிறோம்.
சார் சார் நீங்க
எடுத்த உடனே அதை பார்க்க வைக்கிறோம். மாத்தினா மட்டும்தான் முடியும். உங்களால தான் முடியும். நான் சொல்றேன், உங்களால மட்டும்தான் முடியும்.
சொல்றது அர்த்தம் இருக்கு சார்.
நீங்க தான் மீடியால எல்லாம் கவர் ஆயிட்டு இருக்கீங்க. உங்களால மட்டும் தான் நல்ல விஷயங்களை கொண்டு வர முடியும். கெட்டதை பதிவு பண்ண வைக்கிற பார்க்க வைக்க உங்களால முடிய வேண்டியது.
அது எவன் சார் பார்க்குறான்? நல்ல விஷயத்தை யார் சார் பார்க்குறாங்க சொல்லுங்க.
நீங்க கொண்டு வாங்க, நீங்க கொண்டு வாங்க. எவ்வளவு பண்றீங்க அதை கொண்டு வாங்க.
ஒரு பக்கம் எப்படி பேசுறீங்க, ஒரு பக்கம் சரி ஏதாவது கவர்ச்சியாக பார்க்கலாம் அப்படிங்கிறாங்க.
நல்ல விஷயங்களை மட்டும் தான் கொண்டு வாங்க.
எதையுமே தீர்மானம் எப்படி சார் பண்ண முடியும் சார்?
நீங்க கவர்ச்சியும் நல்ல வகையில கொண்டு வந்தா பிரச்சனை இல்லையே, அதையும் பிரச்சனையா கொண்டு வரீங்களே.
விக்கி சார், நீங்க தான் சொன்னீங்க, ஒரு சொன்னீங்க நீங்க
சின்ன பசங்க மோன்னு கெட்டு போயிட்டு இருக்கு. இப்பயே ஒன்னா ரெண்டாவது படிக்கிற பிள்ளை கையில போனை புடுங்க முடியல.
அவர் கேட்கறது நியாயமான கருத்துனே. அவர் வந்து ஒன்றும் பொய்ய சொல்லலையே. அவர் ஏதாவது உங்களை ஏதாவது சும்மா இருந்தா
சின்ன பசங்க உட்காந்துக்கிட்டு நான் துணி துவைக்கிறேன், என்னை வீடியோ எடுன்னுது. நான் சண்டை போடுற மாதிரி நிக்கிறேன், என்னை வீடியோ எடுன்னுது.
என்ன செய்யறது?
என்ன சார்
எதுக்காக அதை பண்றீங்க?
எதுக்கு
எதுக்காக
நீங்க என்ன
பண்றீங்க அத சொல்லுங்க.
அவங்களாம் எதுக்கு பண்றாங்க? ஆக்சுவலா அவங்களா எதுக்கு? நீங்க வந்து போய் ஒரு ஆளா நடிக்கிறீங்க, அவங்களாம் என்ன நோக்கத்துல என்ன காரணத்தினால பண்றாங்க?
அர்ச்சந்திரன் சார் ஒரு வார்த்தை அர்ச்சந்திரன் நாடகம் ஒரு கூத்தி மேடை தான் சார், உண்மையில கிரேட் மேடம்.
உன்னை மதிச்சு விட்டுருக்க ரொம்ப நேரம் பேசு.
இருந்தாலும் பப்புன்னு வர வரைக்கும் அவன் கெட்ட வார்த்தைலாம் பேச ஆஹா ஓஹாங்கிறீங்க. ஆனா நான் மட்டும் நடிச்ச முட்டை மடியில காலில் பட்டி சொல்லி என்ன சார் பப்புனு வந்து அப்படியே பச்சை பச்சை சார். ஏன் நீங்க பாக்குறியா? உங்க அம்மா அப்பா பாக்குறியா? ஏன் சார் உங்க பாக்குறியா? அப்படிங்கும் போது அது தப்பா தெரியல. ஆஹா ஓஹோ எல்லாம் சிரிக்கிறீங்க. ஆனா போய் ஒரு தங்கச்சி மணி போய் படுத்து இந்த ஆட்சி பண்ணிட்டாங்கன்னா அது தப்பா நினைக்கிறீங்க. இது வந்து ரீசன் தப்பா இருந்தா நான் செய்ய தப்பு தப்பு.
உலகம் அப்படிதான் சார், உலகம் அப்படிதான். நீங்க உங்க விஷயத்தை கொண்டு போறீங்க.
என் பக்கம் பார்த்தீங்கன்னா அதுதான் கிரேட். என் பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த கூத்துமலை ராஜா வரும்போது எவரும் இருக்க மாட்டாங்க, துணி தூக்கிட்டு போயிடுவான், பாய தூக்கிட்டு போயிடுவான். ஆனா பப்புனு வருவோம், ஆஹா அவளை பேச முடியாது, இவ்வளவு இழுத்து அது சந்தோஷமா இருக்கு. இது எப்படி சொல்ல நீங்க சொல்லுங்க. நீங்க ஒரு சேனல் வச்சிருக்கீங்க, Vikkitime வச்சிருக்கீங்க, நீங்க சொல்லக்கூடாது. என் அன்பு நீ சொல்லக்கூடாது. உன் கடையில வந்து இப்படி விபத்து நடக்குது, அந்த மனுஷன் நீ சொல்லக்கூடாது.
நீங்க இது போல
பாடா பணம் சொல்லி தள்ளுறாரு, எனக்கு அசிங்கம் தானே. எத்தனை பேர் பாக்குறாங்க? ஏன் ஒரு நாடகத்துக்கு
நீ நல்ல முறையில பாட்டு பாடி இந்த ஊர்ல தெரிஞ்சனாலதான் உன் பேரு கெட்டு போதுதான் கடவுளை கூட்டு வந்திருக்கான். இல்லைன்னா வெளியிலே உன்னை அசிங்கப்படுத்திருப்பான்.
இப்ப நீ வெளில அடிக்கிறதுக்குள்ள உன்னை எத்தனை பேர் கேட்டு போறாங்க, ஏன் இது மாதிரி பண்றீங்க, இத்தனை பேர் கேக்குறாங்க, அப்ப நான் கேட்டா மட்டும் அது தப்புன்னு சொல்றீங்க.
அதான் சார் மவுசி அன்னைக்கு பாக்குறாங்க இல்லையா? சும்மா என்ன பாப்பாங்க இல்லையா? அதான் மவுசி அன்னைக்கு.
அதனாலதான் அதை ஏன் கெட்ட பேரா பயன்படுத்திக்கிறீங்கன்னு நான் கேக்குறேன்.
அது கெட்டபடிய போது உங்களை பார்க்க சொல்லுங்க சார். நீங்க செல்ல யாருக்கு வேலை இல்லை சார், உலகத்துக்கு வேலை இல்லை அர்த்தம். ஏன் செல்ல பாக்குறீங்க அப்படி? ஆனா கெட்ட தோற்றத்தையே பாக்குறீங்களே, நல்லா செஞ்சா என்னை கூப்பிட்டுருப்பீங்களா? இதை போல நீங்க தெரிஞ்சிருப்பீங்களா? அதனால தான் சார் நான் செய்வேன் தான் சார். இது தப்பா எப்படி சொல்லு சார், சொல்லுங்க.
இது வந்து சார் இல்ல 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 உங்க
இது தப்பா சார்? தப்பு இல்லையே அது.
என்ன தம்பி பேசுறாரு?
உங்க உங்க சைடுல உள்ள கருத்தை நீங்க சொல்றீங்க.
ஆமா சார்.
ஆனா வந்து இது சிறுவர்கள் பாக்குறாங்க.
எவ்வளவு அசிங்கப்படுத்தி பார்த்தீங்க இந்த பாருங்க. நான் எங்கெங்கே போற வேலை தானே.
உங்க மேல இது வரையும் நான் கை வச்சிருக்கேனா? அண்ணன் கூட்டத்துக்கு குறைஞ்சிருக்கா?
ஆமா, கடமை. என் கஷ்டத்தை யார் சார் பார்க்கணும்? எவன் உதவி தேவை சொல்லிதான் இந்த சேனல் மூலியமா தான் நான் வந்து நான் வெளியேறேன். அதான் விக்கி சேனல், vikkitime. அதான் தான் சார் நான் அந்த வழிகாட்டு தெய்வத்தை நான் கூப்பிட்டேன். ஏன் சார் இப்படி எல்லாம் ஒருத்தர் அசிங்கப்படுத்துறாங்க, எப்போ இதோட அடிச்சுக்கிட்டா உங்களுக்கு நீங்க சொல்றாங்க. அப்ப கூத்து மேடையில பேசும்போது ஆகா ஓகோ நான் செய்ய
அவர் வந்து யதார்த்தமா வந்தவருங்க. அவர் வந்து வழிபோக்குறவரு, சரிங்களா?
வழியில போகும்போது
வழிபோக்குற உங்க மேல உள்ள கோவத்துல உங்க வீடியோ அது மாதிரி உங்களை நல்ல மாதிரி உங்களை பாத்துருக்காரு.
நல்ல முறையில உன்னை பார்த்திருந்தேன் நானு. இப்ப நீ
மதிச்சிட்டு இருந்தா அவரு
மதிச்சுட்டு இருந்தவரு இவ்வளவு கேவலமா வீடியோ
அசிங்கப்படுத்திட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு தான் நீ பண்ண.
இவ்வளவு நாள் நேத்தி கூட உங்களை பத்தி நல்லா பேசிட்டு போனாரு.
எல்லாம் போடுறீங்களே அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
இன்னைக்கு வந்து பார்த்தோன்னே உங்க பேரை நீங்களே கெடுத்துக்கிட்டீங்க.
தம்பி அன்பு அதுக்கு என்ன தம்பி நான் செய்ய முடியும்? நீ தம்பி சரி நீ தெரியா அப்படின்னு கேட்ட போயிட்டு நீ தெரியும் அப்படிதானே
அருமையான உங்கள்ட்ட திறமை இருக்கு, நல்லா பாடுறீங்க, ஏன் இந்த கெடுகெட்ட பழப்புல போயிட்டு காசுக்காக இப்படி போயிட்டு?
பாட்டு பாடி அதுல பெரிய ஆளாவாங்க. எங்களுக்கு அதுதான் ஆசை. எங்க ஊரை சார்ந்தவங்க வந்து மண்ணை சார்ந்த ஜோசப் வந்து பாடகர் அப்படின்னு தான் எல்லாருக்கும் பேர் போனவர்.
சார்?
அந்த ஒரு பாடகராவாங்க, சரிங்களா?
உயர்தர படம் உங்களால படத்தை ஆக்கி நடிச்சிருக்க படம் தெரியும் சார், உயர்தர படம். அதையும் வந்து எல்லாம் பாருங்க. அதையும் எனக்கு அந்த ஓசி குடிகாரன் பேர், என் பேர் ஓசி குடிகாரன்.
இப்ப வந்து என்ன சொல்றீங்க? தவறை மட்டும்தான் உலகம் எதிர்பார்த்து பாக்குது, நல்ல விஷயங்கள் பாக்கலன்றீங்களா?
சத்தியம் பார்த்துருந்தா இந்த மண்ணை நகர் மாப்பிரி நகரம் இருக்கும். எல்லாம் லோடு போயிருக்காங்கன்னா இது போல காட்டை பார்க்கலாம் சார், லோடு போயிருக்காங்க சார். ஆனால் ஊரை குறை சொல்லுவாங்க. அது இருக்க மக்கள் தான் இப்படிலாம் பார்க்குறாங்க. பார்த்துட்டு என்னை பற்றி எந்த போல கலைஞரெல்லாம் நாசம் பண்ணுறீங்க நீங்கள். எனக்கு நல்லா தான் தெரியும் சார். வீணா சட்டை எப்படி இருக்கும், அடிக்கிறதும் தள்ளுற வயசு போதுதான் சார். இதெல்லாம் வந்து போலீஸ் ஸ்டேஷன் மூலியமா போட்டோம்.
சரி விடுங்க விடுங்க.
அசிங்கமாக போலீஸ்
காவல்துறை போனாலும் காவல்துறையும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, சரிங்களா?
போக்சோ சட்டத்துக்கு கைது
அதனால் விடுங்க.
இப்ப உங்களை நான் வந்து
செய்யப்படும் உங்களை.
போக்சோ சட்டம், போக்சோ சட்டத்தை பற்றி தெரியுங்களா உங்களுக்கு ஏதாவது?
போக்சோ தெரியுங்களா?
என்ன எல்லாம் பயமுறுத்துறீங்க?
இனிமே இது போல பேசுனா அந்த சட்டம் தான் உங்களுக்கு பேசும்.
ஆபாசமான பதிவுகள் அதுக்கப்புறம் போடுறதை
சரி, உங்க முடிவு
இது
தடுங்க.
என்ன சார் செய்வீங்க?
வரைக்கும் உங்க மேல கை வைக்காத பேசுனதுக்கு
உங்க முடிவு என்ன செய்வீங்க? நான் போகணுமாங்க வேணாங்கிறீங்களா?
எது வேணா பதிவு பண்ணுங்க, ஆபாசமான இதை மட்டும் பதிவு பண்ணாதீங்க. நல்ல விஷயங்களை பதிவு பண்ணுங்க.
என்ன
நீங்க மீடியா பேச ஆயிட்டீங்க, உங்களை எல்லாரும் பார்த்துட்டாங்க,
அங்க வரீங்களா?
எல்லாரும் பார்த்துட்டு நல்ல வகையில கொண்டு வாங்க.
நான் சும்மா இருந்தா அதை பார்ப்பாங்களா? ஏன் சென்னைக்கு போனேன், அங்கேயும் அப்படிதான் எல்லாம் போட்டேன் செல்ஃபி, ஓகே சார் வா. ஆனா நான் நல்ல நாள் பார்க்க மாட்டேன் சார்.
கெட்டவனாவே ஏதோ நல்லது செய், நீ கெட்டவனா நல்லது செய்யா, ஏன் கெட்டவனா கெட்ட வழியிலே போற?
சரி,
முயற்சி பண்ண, உன்னை நம்புறாங்க, உன் மேல ஏன் கோவப்பட்டான்?
நான் முயற்சி பண்ணுவேன்.
நீ நல்ல ஒரு பாடகர், எங்க பார்த்தாலும் எல்லாரும் அருமையான முறையில பேசக்கூடிய ஆளு.
கண்டிப்பா
நீ போய் இந்த மாதிரி ஆபாசமான பண்றவங்களை போய் ஜாயிண்ட் ஆகுறது மிகப்பெரிய தவறு.
ஓகே சரி. ஆனால்
வருமானம் இல்லைன்றதுக்காக
அசிங்கப்பட்டாய் சார், அசிங்கப்பட்டார் சார்.
நான் உன்னை அசிங்கப்படுத்தக்கூடாதுன்னா கடை உள்ள கொண்டு வந்தேன். ரோட்லயே உன்னை இழுத்து போட்டு அடிக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்?
ஒரு கலைஞன், ஒரு கலைஞன், ஒரு ஆர்டிஸ்ட் சார், என்ன அசிங்கப்படுத்தி
அந்த மரியாதை இருக்காக தான் உள்ள கொண்டு வந்தேன், உன் மேல உள்ள மரியாதைக்கு. ஆனா நீ என்ன நான் பண்ணிட்டு இருக்க, அதுக்கு தயவு செய்து நிப்பாட்டிடு. ஆபாசமான வீடியோ நம்ம தான் தவிர்க்கணும். வளர்ற பிள்ளைங்களுக்கு நம்ம வழிகாட்டுதலா இருக்கணும். இதையும் பண்ணலாம் போல இருக்கே அப்படின்ற விஷயத்தை கொண்டு வராதீங்க. அவங்களே போடுறாங்க, நம்மளோட சீனியரே போடுறாங்க, அப்பா போடுறாரு, மாமா போடுறாரு, அந்த மாமாவே பண்றாரு, இன்னொருத்தவங்க மடியில படுத்துருக்காரு, நம்ம படுத்துக்கலாமே.
மாமா சொல்ற ஞாபகம் சார். எல்லாமே வந்து லைக் பண்றாங்க. எல்லாம் மாமான்னு சொல்றாங்க சார், வேற வழி சொல்றாங்க தான். இன்னும் மாமா மச்சான் சொல்றேன் கேட்டா அவங்க பொண்ணு கட்ட பண்றா இல்ல ஏதாவது சொல்லி ஏன் பிள்ளை. ஆமா,
தயவு செய்து அந்த மாதிரி பண்ணாதீங்க, இந்த மாதிரி செயலை செய்யாதீங்க.
இனிமே அப்படி செய்ய மாட்டேன் சார்.
உங்க அடிக்க வந்ததை மன்னிச்சுக்கங்க, அந்த மாதிரி செயலை செய்யாதீங்க.
நான் செய்ய மாட்டேன் சார். சரி
கஷ்டமா இருக்கு உங்களை நான் வந்து பேச வந்தது. ஏதோ ஒரு கோபத்துல செஞ்சுட்டேன், தவறாதான்
எனக்கு
சரி விடுங்க.
மன்னித்துருங்க.
அவர் கோபத்தில் ஒரு தடவை பேசிட்டாப்புல.
இந்த மாதிரி நடந்துக்காதீங்க.
உங்களால் நான் திருந்திட்டேன் சார்.
உங்க மேல உள்ளதை நான் முடியாந்தேன்,
உங்களால் நான் திருந்திட்டேன் சார்.
தயவு செய்து இந்த மாதிரி அந்த செயலை செய்யாதீங்க, போறாதீங்க.
அதுக்கு
இப்ப இவரை இவ்வளவு பேர் பார்த்துக்கிட்டு இருக்காங்க இந்த வீடியோவை.
பார்த்துக்காங்களா நான் அடிச்சு போய் பார்த்தாங்களா?
இவர் பண்ணது சரியா, இவரிடத்துல இருந்து பண்ணது சரியா,
இப்ப என் மேலதான் கெட்ட பேர் சொல்லுவாங்க,
ஐயோ,
மக்கள்கிட்ட கேட்டுரும், மக்கள்கிட்ட கேட்டுரும்,
என்ன தானே மக்கள் என்ன சொல்லுவாங்க.
இவரிடத்துல இருந்து பண்ணது சரியா அப்படிங்கிறத
இது முறையாது, இது
மக்கள்கிட்ட கேட்டுரும்.
கண்டிப்பா நீங்க கமெண்ட் பண்ணுங்க.
முறையாது. நீங்க பாக்குறீங்க.